ஹலோ மக்களே, வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான ஒரு ப்ரோக்லி, காலிஃப்ளவர், வெள்ளைப்பூண்டு, வெங்காயம் போட்டு ஃப்ரை பண்ணி சூப்பரான ஒரு சாப்பாடு வந்து வெஜிடபிள் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ அதுக்கு தான் வந்து நம்ம வந்து வெள்ளைப்பூண்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்குறோம். ஸோ வதக்கிட்டு இப்போ வந்து அந்த ப்ரோக்கலியும் காலிஃப்ளவரும் போட்டு வதக்குறோம். ஸோ இதில் வந்து நான் வந்து லைட்டாக ஆலிவ் ஆயில் ஊற்றிருக்கேன். ஸோ உங்களுக்கு தேவையான குக்கிங் ஆயில் கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து ரொம்ப சேர்க்கல, லைட்டாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. அதை வெங்காயம் வெள்ளைப்பூண்டு போடும்போதே ஏன் இதையும் போட்டோம் அப்படின்னா, ஸோ ரொம்ப வதங்க விட்டு போட்டோம்னா இது வதங்குறதுக்காக அந்த வெள்ளைப்பூண்டு வெங்காயமும் ரொம்ப வதங்கிரும். ஸோ ரொம்ப கருப்பாயிடும். ஸோ அதனால் வந்து அது கூட இதையும் போட்டு ரெண்டும் சேர்த்து வதக்கும் போது ரெண்டுமே ஒரே லெவலில் வெந்திருக்கும். ஸோ கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். ஸோ அதனால தான் வந்து அது வெங்காயம் அந்த வெள்ளைப்பூண்டு போட்டு தாளிக்கும் போதே வந்து இதையும் போட்டு ஸோ எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக வதக்குறது. ஒரே இதாக ஒரே வதக்கும் போது எல்லாமே ஒரே மாதிரி வதங்கியிருக்கும். ஸோ அது வந்து வெங்காயம் இந்த வெள்ளைப்பூண்டுலாம் வந்து கருகாமல் இருக்கும். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி வந்து போட்டு ஃப்ரை பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து வதக்கிட்டோம். இது மாதிரி வந்து நீங்களும் வந்து ஃப்ரை பண்ணி ட்ரையாக சுக்காவாக ட்ரையாக வந்து பொரியல் மாதிரி. ஸோ இதையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ ட்ரை பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். ஸோ நான் அடிக்கடி வீடியோவில் சொல்கிற மாதிரி தான் எல்லாருக்கும். ஸோ ஒரு ஹாஃப் அன் ஹவர் நடங்க, எந்த சாப்பாடு சாப்பிட்டாலும் உடம்புக்கு நல்லது. அதே மாதிரி எல்லா சாப்பாட்லேயும் வந்து வெள்ளைப்பூண்டு நிறையா சேர்த்து சாப்பிடுங்க, உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ வீடியோ நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ அதுவும் எனக்கு ஒரு துணையாக ஒரு ஆரோக்கியமாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறது மூலியமாக எனக்கு வந்து கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் அடுத்தடுத்து நல்லா ஃபுட்டு போடணும், நல்லா சாப்பாடு வீடியோ பண்ணணும் போடணும் அப்படின்றது. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்குறது என்ன ஒரு ஊக்குவிக்கிறதா இருக்கும். ஸோ அதனால தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வீடியோ பார்க்குற எல்லோரும் ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. ஸோ ஓகே மக்களே, இதுவரை வீடியோ பார்த்த எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய நன்றிகள். ஸோ நிறையா வீடியோ போட்டிருக்கேன். ஸோ பார்க்காதவங்க பாருங்கள். நிறையா பீஜா பன்னு செய்கிறது, பீஜா செய்கிறது, சிக்கன், மட்டன், மீன் எல்லாமே வந்து செய்கிற வீடியோ எல்லாமே எல்லா வீடியோவுமே இருக்குது. அதே மாதிரி டீ கடை போண்டா, அதில் வந்து ஸ்வீட் எப்படி செய்கிறது, குலோப்ஜாம் எப்படி, அது மாதிரி குலோப்ஜாம் எப்படி பண்ணுறது வைக்கிறது. ஸோ அது மாதிரியும் வந்து செஞ்சுருக்கேன், பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் வந்து பாருங்கள், அதெல்லாம் வந்து பாருங்கள். உங்களுக்கு நீங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி நிறையா பண்ணியிருக்கேன், போட்டிருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து பாருங்கள். அதே மாதிரி ஃபிங்கர் சிப்ஸ் எப்படி பண்ணுறது, ஸோ அதுவும் நான் வந்து போட்டிருக்கேன், பாருங்கள். ரவுண்ட் ஸ்லேஸு லேஸ் மாதிரி உருளைக்கிழங்கு சிப்ஸ் எப்படி செய்கிறது, ஸோ அதுவும் போட்டிருக்கேன், பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம், பிளேட்டில் கொடுக்குறோம், சாப்பிட்ற பிளேட்டில். ஸோ அதுக்கு மேலே வந்து சின்ன தக்காளி வந்து இது மாதிரி வந்து பூ மாதிரி வந்து கட் பண்ணிவிட்டு பூ மாதிரி விரித்து வச்சு, ஸோ அதை வந்து நம்ம வந்து மேலே வச்சு நம்ம வந்து இப்போ வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இதை வந்து அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். இது வந்து ஒரு வெஜிடபிள் மாதிரி தான், சலாத மாதிரி இருக்கும். ஸோ அந்த வெஜிடபிள் மேலே வச்சு நமக்கு தேவையான அந்த தக்காளி ஸ்லேஸ் வந்து கட் பண்ணதை வந்து ஸ்லேஸ் ஸ்லேஸாக எடுத்து சாப்பிட்லாம். ஸோ அதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். ஸோ அதனால தான் வந்து இந்த தக்காளி சின்ன சின்ன தக்காளியாக வந்து இது சின்ன தக்காளியே வரும். ஸோ சின்னதாக இருக்கும். ஸோ அதை வந்து நான் வந்து இந்த மாதிரி வந்து பூ மாதிரி வந்து கட் பண்ணி விரித்து வச்சு, ஸோ அதை வந்து டெக்கரேஷனுக்காண்டி மேலே வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஓகே மக்களே, வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஓகே, பாய்.